ரஹீம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, NOORUL ISLAM சேனலில் இன்றைக்கி நம்ம பேச இருக்கிற தலைப்பு, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையை பற்றி நம்ம பேசுகிறோம். இன்று நீங்கள் ஃபஜ்ர் தொழுதுருப்பீங்க நம்புகிறேன். இதுக்கப்புறம் லுஹர், அசர், மஹ்ரிபு, இஸ்ஸா இதுவரையும் ரஜபு மாதத்தில் நீங்கள் இருக்கீங்க. அல்லாஹ் வந்து இந்த ஒரு மாதத்துடைய நான் இத்தனை எத்தனை வெள்ளிக்கிழமை வருதோ அத்தனை வெள்ளிக்கிழமையும் சிறப்புக்குரிய நாளாக இருக்குது. அதுலேயும் இந்த ஃபஸ்ட்டு ரஜபு மாதத்துடைய முதல் பிறையிலிருந்து இறுதி முப்பது வரையும் அல்லாஹ் சிறப்புக்குரிய மாதமாக்கியிருக்கான். இதில் இன்றைக்கி நீங்கள் அசர் தொழுகிறதுக்கு முன்னாடியே மூணு மணிக்கு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஒழு செஞ்சுட்டு ரெடியாக இருந்துக்குங்க. நம்ம அசர் தொழுகிறதுக்கு முன்னாடி சிறப்பு நஃபிலான வணக்கங்கள் நாலு ரக்காயத்துன்னு சொல்லி நியத்து கட்டி எப்பவும் சொல்கிற மாதிரி நியத்து வச்சுருங்க. நாலு ரக்காயத்து ரஜபு மாதத்துடைய நஃபிலான வணக்கம் நாலு ரக்காயத்து நியத்து வச்சுக்கோங்க. கட்டிட்டு அதில் வந்து அல்ஹம்துக்கு அப்புறம் ஆயத்துல் குர்சி ஏழு தடவை ஒதிக்கங்க. குல்ஹு அல்லாஹு அஹத் அஞ்சு தடவை ஒதிக்கங்க. இதே போல் ஒவ்வொரு ரக்காயத்துலேயும் சொல்லுங்கள். நாலு ரக்காயத்துக்கும் இதே ஓதுங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா குல்ஹு அல்லாஹு அளவுக்கு அதிகமாக நீங்கள் ஓதிக்கலாம். ஆனால் வந்து உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓதிக்கங்க. ஆயத்து குர்சியை மாத்திரம் ஏழு தடவை அல்ஹம்துக்கு அப்புறம் ஓதிக்கங்க. இன்றைக்கி இந்த சிறப்பான வணக்கங்கள் உங்களுக்கு வந்து நம்ம என்னென்ன தேவைகள் இருக்கோ அத்தனையும் இதில் நிறைவேறுது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஸ்பீ தொழுகைன்னு சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னால் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சது குல்ஹு அல்லாஹு அஹத், ஆயத்துல் குர்சி அல்லாஹ்வுடைய சிம்மாசனம். அதனால் வந்து இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இன்றைக்கி நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமையை மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் உங்கள் டயங்களை ஒதுக்கி நீங்கள் அசருக்கு முன்னாடியே தொழுவ ஆஜராயிருங்க. ஏன்னா அந்த டயத்தில் தான் நம்ம தொழுது முடித்தோன்னா அசர் முன்னாடியே வந்துடுது இல்லையா? இப்போலாம் அசர் முன்னாடியே வந்துடுது. அதனால் நாலு ரக்காய் தொழுதுக்கங்க. குல்ஹு அல்லாஹு அஹத அளவுக்கு அதிகமாக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓதிக்கங்க. நாலு ரக்காயத்தையும் தொழுது நீங்கள் சலாம் கொடுங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் நிறையா ஓதிக்கங்க. இந்த மாதத்தில் நீங்கள் வந்து பரக்கத்துக்கு கேட்டு வச்சுக்கோங்க. இரண அபிவிருத்திக்கும் கேட்டு வச்சுக்கோங்க. நீண்ட ஆயுளுக்கும் கேட்டு வச்சுக்கோங்க. அதே போல் உங்களுக்கு நோய் நொடி முசீபத்து பலாய் இல்லாமல் இருக்கணும் யா அல்லான்னு கேட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதத்தில் நம்மளுடைய ரப்பில் ரப்பில் ஆலமீன்ட்ட நீங்கள் கேட்கக்கூடிய இந்த துவா வந்து ரமலானுக்கு உங்களுக்கு வந்துடும் இன்ஷா அல்லாஹ். அடுத்த வருஷமும் நாங்கள் நோன்பு வைக்கணும் அல்லான்னு கேட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால் அடுத்த வருஷம் ரமலானுக்கும் நாங்கள் நோன்பு வைக்கணும் அல்லா, அடுத்த வருஷம் ரமலானையும் எங்களுக்கு நசீபாக்குன்னு இந்த வருஷம் ரமலானே அடுத்த வருஷம் ரமலானுக்கும் இன்ஷா அல்லாஹ் சேர்த்து அட்வான்ஸாக கேட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா?
அதே சமயத்தில் நம்ம பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு கேட்டு வச்சுக்கோங்க. நீண்ட ஆயுளுக்கு கேட்டு வச்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும்னு கேட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் கடனில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, சொல்ல முடியாத துயரத்தில் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஹலாலான முறையில் சம்பாரித்து லைஃப்பில் முன்னுக்கு வரணும், எல்லா சந்தோஷத்தையும் அடையணுண்டு நம்ம மக்கள் எல்லாருமே அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் அந்த சூழ்நிலையிலையும் நேர்மையாக சம்பாரித்து நேர்மையான வழியில் செலவு பண்ணுறவங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் சுமைகள் அதிகமாக இருக்குது. அந்த டயத்தில் கூட அவங்க அல்லாஹ்வுக்கு பயப்படுறாங்க. நம்ம குறுக்கு வழியில் போயிடக்கூடாது, இந்த கடனை அடைக்கிறதுக்காக நம்ம தவறான வழியில் போயிடக்கூடாது, நேர்மையான வழியில் தான் அந்த கடனை அடைக்கணும். இந்த கடன் சுமையும் நம்ம அல்லாட்டே ஒப்படைச்சிருவோம், அவன் பார்த்துக்குவான், நம்மளுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் பார்த்துக்குவான், நம்மளுடைய வாழ்வாதாரத்தையும் அல்லாஹ் பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு எத்தனையோ வந்து கல்யாணம் முடித்த நல்ல உள்ளங்கள் வந்து குடும்பத்தில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நம்ம கண்கூடாக பார்க்குறோம். அப்படி இருந்தும் பொறுமையை கையாளுறாங்க. அல்லாஹ் நமக்கு நேர்மையான வழியில் நம்ம துன்பத்தை தீர்த்து வைப்பான் அப்படி சொல்லிட்டு அல்லாட்டே முறையிட்டுக்கிட்டு பொறுமையாக சபூராக பார்க்குறத நான் ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்ருக்கேன். அவர்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்க. அல்லாவின் நல்லடியாருங்க. எத்தனையோ அன்புள்ள உள்ளங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த சூழ்நிலையில் கூட அவங்க ரொம்ப பொறுமையாக அல்லாவுக்காக நேர்மையான வழியில் சம்பாதிக்கிறாங்க. இதுதான் அல்லாவுக்கு ரொம்ப பிடிச்ச அழகிய வாழ்க்கை. அல்லாவின் நல்லடியார்களே, நம்மளுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை மூணாக பிரித்து பார்க்குறப்ப ஒன்று நேர்மையான வழி, ஒன்று குறுக்கு வழி, ஒன்று மோசமான அநீதி இழைக்கக்கூடிய வழி, நயவஞ்சகம்னு சொல்கிறது. ஒரு மனிதனுடைய கஷ்டம் எல்லை மீறும்போது இப்லீஸ் ஆகப்பட்ட அவங்கக்கிட்ட வந்து என்ன சொல்வான்னா, நீ ஏன் இப்படி நேர்மைங்கிற பக்கம் இருக்கிறதுனால தானே கஷ்டப்படுற, அதுலேருந்து விலகிரு, நஷ்டவாளி ஆயின்னு சொல்லி அவங்கள பாவியாக இழுத்துட்டு போய் குறுக்கு வழியில் போய் விட்டுருவான். அந்த மாதிரி போகிறவங்க நிறையா குடும்பங்கள் தான் நஷ்டத்தில் போய் நயவஞ்சகத்தில் சிக்க அவனுடைய ஏமாத்து வேலையில் சிக்கிடுறாங்க. இன்னொரு மனிதர்கள் வந்து எவ்வளவு இது வந்தாலும் நாங்கள் அல்லாவுக்காக அதை ஏற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எவ்வளவு துன்ப நிலையிலும் பொறுமையாக அவங்க காலத்தை தள்ளுறதையும் நம்ம பார்க்க முடியுது. அல்லாவின் நல்லடியார்களே, ஒரு தரப்பினர் வந்து பாதி துன்பத்திலும் பாதி இன்பத்திலும் காலம் கழிக்கிறார்கள். அதையும் அல்லாவுக்காகவும் அல்லா ரசூலுக்காகவும் பொறுமையை கையாண்டு நாட்களை கடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அந்த சூழ்நிலையில தான் இன்னைக்கு உலகம் எங்கும் மக்கள் இருக்கிறார்கள். அந்த இடத்துல நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறத பாருங்க. அல்லாவுக்கும் அல்லா ரசூலுக்காகவும் எவ்வளவு சங்கடங்களாக இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகளாக இருந்தாலும், மன வலி சுமைகளாக இருந்தாலும் அதை அல்லாட்ட ஒப்படைச்சிருங்க. அல்லாஹ் எங்களால் தாங்க முடியல, அல்லாஹ் இதுக்கு மேலே எங்களால் தாங்க முடியாத சூழ்நிலையில் நாங்கள் நிற்கின்றோம், நிற்கதியாக நிற்கின்றோம். எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து வசதியற்றவர்களாக இருக்கின்றோம், நாங்கள் நோய்வாய்ப்பட்டவர்களாக இருக்கின்றோம், நாங்கள் பலகீனமானவர்களாக இருக்கின்றோம். யா அல்லாஹ், எங்களுடைய பலகீனத்தை போக்கி வைத்து பலம் உள்ளவர்களாக ஆக்கியருள்வாயாக அப்படின்னு கேளுங்க. யா அல்லாஹ், நாங்கள் வசதியற்ற நிலையில் இருக்கின்றோம், நலிவுற்றவர்களாகவும் இருக்கின்றோம், எங்களுக்கு வசதி வாய்ப்புகளை அதிகப்படுத்துவாயாக அப்படின்னு சொல்லி கேளுங்க. யா அல்லாஹ், நாங்கள் நோயுற்றவர்களாக இருக்கின்றோம், எங்கள் நோய்களை அகற்றி எங்களை ஆரோக்கிய உடையவர்களாக ஆக்கியருள்வாயாக அப்படின்னு கேளுங்க. நீங்கள் கேட்கக்கூடிய துவா தான் அல்ஹம்துலில்லாஹ்னு எல்லா விதமான பாக்கியத்தையும் உங்களுக்கு தந்துடுது. அதே போல் கஷ்டப்பட்டு பத்து மாதம் சுமந்து நம்ம பிள்ளைகளை பெற்றுக்கிறோம். அந்த பிள்ளைகள் வந்து நன்மையின் பக்கம் நிலைத்திருக்காங்களா அப்படின்னு பாருங்கள். அவங்க அப்படி தவறு செஞ்சுருந்தா அல்லாவுக்கும் அல்லா ரசூலுக்காகவும் அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக சரி செஞ்சுருங்க. பேசக்கூடிய வார்த்தைகளை அன்போடு சொல்லி நீங்கள் பேசக்கூடிய நேரத்தில் அந்த பிள்ளைங்க கூட கனிவாக கேட்டுக்கிறாங்க. கோவ நம்ம கோவத்தை காட்டிட்டோம்னு சொன்னால் அவங்களும் அந்த கோபமான வழியிலே எதிர்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அல்லாவின் நல்லடியார்களே, அந்த வகையில் பிள்ளைகளையும் நீங்கள் கண்ணியத்தோடு வளர்க்கணும். நீங்கள் வெள்ளிக்கிழமை அல்ஹம்துலில்லாஹ் வெள்ளிக்கிழமை மாத்திரம் தொழுவணுமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆயுள் காலங்களையும் கிடைக்கக்கூடிய நேரங்களையும் நஷ்டமாயிராத அளவுக்கு தொழுகையில் ஈடுபடுத்தி எல்லா நன்மையும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அடையணும். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம், அந்த திக்கரை நீங்கள் ஓதிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து இன்று இன்றிலிருந்து இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஆயுள் காலங்கள் வரையும் இதை நீங்கள் ஓதிக்கிட்டே இருங்க. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம், இதை ஓதிக்கிட்டே இருங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதில் வந்து அல்லாஹ் இரண அபிவிருத்தியை உங்களுக்கு பரக்கத்தாக்கி தர்றான். இந்த திக்ரு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இரண அபிவிருத்தி ரிஸ்க்கும் உங்களுக்கு வழங்குறான் அல்லாஹ். உங்களுக்கு எல்லாமே அதில் கிடச்சிரும். அல்லாஹ் நல்லடியார்களே, நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே ஓதலாம். கடையில் வியாபாரம் பார்க்குறவங்க அமைதியான நேரத்தில் அதை அளவுக்கு அதிகமாக ஓதிக்கங்க. அதே போல் நன்மைகளை அதிகப்படுத்திக்கங்க, பாவத்திலிருந்து விலகி இருங்க. அல்லாஹ் உங்களுக்கும் நம் சந்ததிகளுக்கும் உலக மக்களுக்கும் முஸ்லீமான ஆண் பெண் அனைவர்களுக்கும் நன்மைகளை ஏவி தீமைகளை தடுத்து ஜின் சைத்தான் சேட்டையும் அக்கிரமக்காரர் பிடியிலிருந்தும் பாதுகாக்க அல்லாஹ் நம்மையும் உலக மக்களையும் பாதுகாத்தருள்வானாக என்று கேட்டவளாக முடிக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் NOORUL ISLAM சேனலுடன் இணைந்திருங்கள். அடுத்த பயான் தொடரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.